பெட்ரோல் பங்கில் ஆயில் மாற்றலாமா அப்படிங்கிறத பற்றிய வீடியோ ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும், பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது eleventh gear Tamil motor channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம இரண்டு வீடியோக்கள் பேசியிருக்கோம். பெட்ரோல் பங்க்ல எஞ்சின் ஆயில் மாற்றலாமா அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கோம். இருந்தாலும் தொடர்ந்து நண்பர்கள் வந்து ஒரு மெக்கானிக் கிட்ட ஒரு முப்பது ரூபா அல்லது ஐம்பது ரூபா கொடுக்கறதுக்கு அலுப்புப்பட்டோ அல்லது நேரம் பற்றாக்குறையாலோ பெட்ரோல் போட்டு ஆயில் மாற்றிட்டு போயிடுறாங்க. இது எந்த அளவு பாதிக்குது அப்படிங்கிறத நமது நண்பர் சீனியர் மெக்கானிக் திரு ரவி பாலா பாண்டிச்சேரியிலிருந்து ஒரு வீடியோவில் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ நமக்கு அனுப்பியிருக்காங்க, உங்களுடைய ஃபாலோவர்ஸுக்கு இதை அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி. இதுல என்ன மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா, பெட்ரோல் பங்கு பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர் தொள்ளாயிரம் எம்எல் தான் இருக்கு. எயிட் ஹண்ட்ரட் எம்எல் வந்து நிறைய பெட்ரோல் பங்குல இருக்கிறது இல்லை. அதுக்கு அடுத்த பிரச்சனை, நிறைய வண்டிகள்ல வந்து அப்டேஷன் ஆகும்போது அந்த engineoil லெவல் மாத்திக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே பழைய ஸ்பிளண்டருக்கு பாத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் எம்எல், இப்ப வரக்கூடிய டூ பாயிண்ட் ஜீரோக்கு பாத்தீங்க பிஎஸ் சிக்ஸ் டூ பாயிண்ட் ஜீரோக்கு பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் போடுறாங்க. அதே மாதிரி கிரேடு மாத்துறாங்க. பழைய ஆக்டிவாக்கு எயிட் பிப்டி எம்எல் ஆயில் ஊத்துவோம். பிஎஸ் சிக்ஸ் புது ஆக்டிவாக்கு பாத்தீங்கன்னா சிக்ஸ் பிப்டி எம்எல் ஊத்துறாங்க. ஸ்கூட்டி பெப்புக்கு சிக்ஸ் பிப்டி எம்எல் ஆயில் ஊத்துறாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும்போது பெட்ரோல் பங்க்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஒரு லிட்டர் ஆயில் உள்ள இருக்கக்கூடிய அந்த கண்டெய்னர்ல இருக்கக்கூடிய ஆயிலை அப்படியே ஃபில் பண்ணிடுறாங்க. நிறைய வண்டி நம்மள்ட்ட வருது. அதே போல பாத்தீங்கன்னா சக் பண்ணி எடுக்கிறாங்க. இன்ஜின்ல இருக்கக்கூடிய ஆயிலை சக் பண்ணி எடுக்கிறாங்க. நீங்க என்னதான் சக் பண்ணி டியூப் போட்டு எடுத்தாலும் உள்ள ஒரு ஐம்பது எம்எல் நூறு எம்எல் ஆயில் இருக்கும். அதுக்கு மேல திரும்ப ஒரு லிட்டர் ஆயில வந்து ப்ராப்பரான குவான்டிட்டி வந்து மெஷர் பண்ணாம ஊத்துறதுனால இன்ஜின்ல நிறைய விளைவு வருது. அதைத்தான் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறாரு. கண்டிப்பாக பெட்ரோல் பங்குல ஆயில் மாத்துறது உங்கள் உரிமை, நான் இல்லைன்னு சொல்ல. அதால ஏகப்பட்ட பண விரயத்தை வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் நம்மள்ட்ட வரக்கூடிய வண்டியாகட்டும், நமது மெக்கானிக் தோழர்கள்ட்ட வரக்கூடிய வண்டியாகட்டும், நிறைய வந்து வண்டியில பாத்தீங்கன்னா engineoil குவான்டிட்டி அதிகமா போயிடுச்சுங்கிறதுனால நிறைய டேமேஜஸ், நிறைய பண விரயமாகுது. அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. தொடர்ந்து பார்க்கலாம், அவர் என்ன சொல்றாருங்கிறத பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் பாண்டி ரவிபாலா. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு கம்ப்ளைண்ட்டை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களில் வண்டியில் வரக்கூடிய ஒயரிங்கை வந்து எலி கட் பண்ணும், எலி வந்து கடிச்சிரும். இப்போ அது மூலயமா நமக்கு வந்து ஒர்க் வரும். இப்போ ஒரு புதுவிதமாக நமக்கு வந்து ஒர்க் வந்துட்டுருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் பங்கில் போயிட்டு oilchange பண்ணுறது. இந்த பெட்ரோல் பங்கில் அனைத்து வாகனமே, அதாவது ஸ்கூட்டர் மட்டும் இல்லை, வாகனங்கள் அனைத்துமே, மோட்டார் சைக்கிள் ஆகட்டும் ஸ்கூட்டர் ஆகட்டும், எதுக்குமே வந்து பெட்ரோல் பங்கில் ஆயில் மாற்றக்குள்ள பார்த்தீங்கன்னா அதோட அளவுகள் வந்து அவங்களுக்கு தெரியாது. அதுபோல் வந்து நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆயிலை வந்து சரியான முறையில் ட்ரை பண்ணுறதில்ல. இப்போ அதை ட்ரை பண்ணாமல் அந்த பெட்ரோல் பங்கில் ஆயில் மாற்றுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் வந்து ஒர்க்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டியோவில் பெட்ரோல் பங்கில் போய்ட்டு ஆயில் மாற்றுறதுனால பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்ஜினில் ஆயில் சீல் பிச்சுக்கிட்டு இந்த காயில் எல்லாமே வந்து ஸ்ப்ளிட் ஆகி இது வந்து மாற்றுற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ ஷார்ட் ஆகிடுது. இப்போ இந்த காயிலோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் பக்கம். அதுபோல் இதனால் என்ன ஆகும்னா ஒரு ஈசின்னு ஒன்று இருக்குது, அதுவும் வந்து அடிப்படும். இப்போ இந்த ஈசியூ வந்து அடிப்படுறதுனால நமக்கு இப்போ இந்த வண்டிக்கு வந்து ஒரு பத்தாயிரம் அளவுக்கு செலவாயிருக்கு. அதாவது இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெக்கானிக்கை பொறுத்தவரை நமக்கு வேலை வந்தால் போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. அதாவது பெட்ரோல் பங்கில் ஆயிலை மாற்றி இந்த மாதிரி செலவுகள் அதிகமாக கூட்டிக்காதீங்க அப்படின்றது வாகன ஓட்டிகளோட நம்ம அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மெக்கானிக் நண்பர் வரக்கூடிய அந்த வாகன ஓட்டிக்கு உங்களுடைய கஸ்டமருக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ தகவலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.